நேரம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மீண்டும் வாங்க முடியும். பணம், பொருள், உறவு. ஆனால் நேரம் மட்டும் ஒரு முறை சென்றுவிட்டால் அதை மீண்டும் வாங்க முடியாது. நேரம் என்பது மௌனமான ஆசான். அது எதையும் சொல்லாது. ஆனால் அதை மதிக்காதவர்களை அது மெதுவாக பாடம் கற்பிக்கும். நேரம் உயிர் இல்லாதது என்று நினைக்கிறீர்கள். அது உயிருள்ள ஒன்று. அது உங்களை பார்த்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை மதிக்கவில்லை என்றால் அது உங்களை விட்டு போய்விடும். அது ஒரு தோழி போல. அதை பேணினால் அது உங்களோடு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அதை புறக்கணித்தால் அது திரும்பி வராது. அது ஒரு ஆசான் போல. அது எப்போதும் சத்தமாக கற்பிக்காது. ஆனால் ஒரு நாள் அதன் அமைதியிலேயே பெரிய பாடம் மறைந்திருக்கும். நீங்கள் ஒரு மணல் மணிக்கட்டை கையில் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மணல் மெதுவாக கீழே விழுகிறது. அதை நிறுத்த முடியாது. அதை திருப்பி போடலாம். ஆனால் அது புதிய நேரம். பழைய மணல் விழுந்தது திரும்ப வராது. அதே மாதிரிதான் வாழ்க்கை. நீங்கள் இன்று வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒரு மண் துகள் போல போய்விடுகிறது. ஆனால் அந்த ஒரு மண் துகள்கள் பெரிய வெற்றிகளின் அடையாளமாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாம் என்று ஒத்தி வைக்கிறீர்கள். நாளை செய்கிறேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நாளை என்று பெயருடைய நாள் ஒரு மாயை மாதிரிதான். அது ஒருபோதும் வராது. வெற்றியாளர்கள் நேரத்தை பயன்படுத்துவது மட்டுமல்ல, அவர்கள் நேரத்தோடு நட்பாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு காலையையும் ஆசீர்வாதமாக காண்கிறார்கள். அவர்கள் தினசரி ஒரு நேரம் தங்கள் கனவுக்காக ஒதுக்குகிறார்கள். அவர்கள் தங்கள் மனதுடன் ஒப்பந்தம் செய்கிறார்கள். நான் இன்று செய்ய வேண்டியது இன்று செய்வேன். அதுதான் துறவு, அதுதான் ஒழுக்கம், அதுதான் வாழ்வின் பரிசுத்தம். நம்முடைய பெரிய தவறு என்ன தெரியுமா? நாம் நேரத்தை காத்திருக்கிறோம். சரியான நேரம் வந்தால் செய்கிறேன் என்று சொல்கிறோம். ஆனால் உண்மை, சரியான நேரம் என்றால் இப்போதுதான். இப்போது செய்யும் முடிவுதான் நாளைய விதை. நேரம் எப்போதும் நமக்கு முன் நிற்கிறது. ஆனால் நாம் அதை பின் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரம் என்பது வெளிப்புறம் அல்ல, உள் நேரமும் உண்டு. அதாவது மனதின் வேகம். அது உங்கள் மனதில் குழப்பமாக இருந்தால் நேரம் வேகமாக ஓடும் போல தோன்றும். ஆனால் அமைதியாக இருந்தால் நேரம் மெதுவாக ஓடும் போல தோன்றும். அதுவே தியானத்தின் சக்தி. அது நேரத்தை நீட்டிக்காது, ஆனால் நேரத்தை உணர்த்தும். ஒரு நொடி போதுமே ஒரு முடிவெடுக்க, ஒரு உறவை மாற்ற, ஒரு வாழ்க்கையை உயர்த்த. ஆனால் அந்த ஒரு நொடியின் மதிப்பு நேரத்தை மதிக்கும் மனம் கொண்டவர்களுக்கே தெரியும். நேரத்தை வீணாக்குபவர்கள் அந்த நொடியை காண மாட்டார்கள், அதை உணர மாட்டார்கள்.
நேரம் ஒரு தெய்வம். அதை மதியுங்கள். அதை நன்றி சொல்லுங்கள். அதை வீணாக்காதீர்கள். நேரத்தோடு ஒரே பாதையில் நடந்தால் வெற்றி உன்னை தேடி வரும். நேரத்துக்கு எதிராக நடந்தால் வாழ்க்கை உன்னிடம் இருக்காது. அதனால் நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை விரயமாக்காதீர்கள். அதை உங்களுக்கான ஆசானாக பாருங்கள். ஏனெனில் இறுதியில் நேரம்தான் உன் வாழ்க்கையின் உயிர். நேரத்தை மதிப்பது என்பது தியானம் போல. அது உன்னை அமைதிக்கும் கொண்டு செல்லும் முதல் படி. எனவே நண்பர்களே, நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒருபோதும் வீணாக்காதீர்கள். மனம். மனம் ஒரு தோட்டம் போல. நீங்கள் அதை தினமும் பராமரிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டால் களைகள் வளரும். ஆனால் அதில் நன்மை விதைகள் விதைத்தால் மலர்கள் மலரும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதே உங்கள் மனதின் வடிவமாக மாறுகிறது. நல்ல எண்ணங்கள் நல்ல மனம். பழுப்பு எண்ணங்கள் குழப்பமான மனம். மனதை வளர்ப்பது என்றால் அதை கட்டுப்படுத்துவது அல்ல, அதை புரிந்து கொள்வது. அது எப்படி செயல்படுகிறது என்பதை அறிதல். மனம் ஒரு குதிரை மாதிரி. அதை பயிற்சி இல்லாமல் வீடினால் அது எங்கே வேண்டுமானாலும் ஓடும். ஆனால் நீ அதை மெதுவாக பயிற்சி செய்தால் அது உன்னை நீ விரும்பும் இடத்திற்கு அழைத்து செல்லும். நாம் எப்போதும் மனதை அடக்க முயற்சி செய்கிறோம். அது தவறு. மனதை வளர்ப்பது என்பது அதை புரிந்து கொண்டு அதை வழிநடத்துவது. ஒரு பழைய கதை உண்டு. ஒரு முதியவர் தன் பேரனிடம் சொன்னார், என் உள்ளே இரண்டு ஓநாய்கள் வாழ்கின்றன. ஒன்று பொறாமை, கோபம், பேராசை, பெருமை. மற்றொன்று கருணை, அன்பு, அமைதி, நம்பிக்கை. இவை இரண்டும் தினமும் போராடுகின்றன. பேரன் கேட்டான், தாத்தா, இதில் எது ஜெயிக்கும்? முதியவர் சிரித்தார். நான் எதை உணவளிக்கிறேனோ அதுவே ஜெயிக்கும். அதுதான் என் மன வளர்ச்சி. நீங்கள் எந்த எண்ணத்திற்கு ஆற்றல் அளிக்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையின் சக்தி ஆகும். மனம் ஒரே ஒன்று அல்ல. அதில் மூன்று அடுக்குகள் உள்ளன. முதலாவதாக உள்மனம். நீங்கள் நினைப்பது, பேசுவது, பார்க்கும் எல்லாம். இரண்டாவதாக அறியாமை மனம். பழைய நினைவுகள், காயங்கள், பழக்கங்கள். மூன்றாவதாக ஆழ்மனம். உன்னத அறிவு, ஆன்மீக தெளிவு, அமைதி. நாம் பெரும்பாலும் முதல் அடுக்கிலேயே வாழ்கிறோம். ஆனால் மனதை வளர்த்தால் நீங்கள் கீழே சென்று அந்த ஆழ்மனதை தொட முடியும். அங்கேதான் உண்மையான அமைதி இருக்கிறது. மனம் வளர வேண்டும் என்றால் அதை தினமும் ஊட்டமளிக்க வேண்டும்.
படியுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள், சிந்தியுங்கள், அமைதியாக இருங்கள். அதற்கு சில வழிகள் உண்டு. தியானம். தியானம் என்பது தினமும் சில நிமிடங்கள் சும்மா உட்காருங்கள். எதையும் நினைக்காமல் உங்கள் மூச்சை கவனியுங்கள். அடுத்தது நன்றி. நாள் முடிவில் இன்று என்ன நல்லது நடந்தது என்று சிந்தியுங்கள். அடுத்ததாக அமைதியான நேரம். நாளின் ஒரு பகுதியை எந்த சத்தமும் இல்லாமல் வாழுங்கள். அடுத்தது சுய பேச்சு. உங்களை ஊக்குவிக்கும் வார்த்தைகளை சொல்லுங்கள். அடுத்ததாக கற்றல். தினமும் புதியதை கற்றுக்கொள்ளுங்கள். அது மனதை உயிருடன் வைத்திருக்கும். ஒரு கிராமத்தில் இரண்டு விவசாயிகள் இருந்தார்கள். இருவரும் தங்கள் நிலத்தை ஒரே நாளில் உழுதனர். ஆனால் ஒருவன் தினமும் சிறிது நேரம் தனது நிலத்தின் களைகளை நீக்குவான். மற்றவன் சோம்பேறித்தனமாக நாளை பார்ப்பேன் என்று கூறுவான். 3 மாதங்களுக்கு பிறகு முதல் விவசாயியின் நிலம் பச்சை பசேலாக நிரம்பியது. இரண்டாவது விவசாயியின் நிலம் களையால் மூடப்பட்டது. இருவருக்கும் ஒரே நிலம், ஒரே விதைகள், ஒரே மழை. ஆனால் மனம் வேறு. மனதை பராமரித்தவன் வளமடைந்தான். அதை விட்டவன் வறுமையடைந்தான். அதேபோல் நம் வாழ்க்கையும் மனம் வளர்த்தவன் அமைதியையும் வெற்றியையும் பெறுவான். அதை விட்டுவிட்டவன் துன்பத்தையும் குழப்பத்தையும் காண்பான். மனம் மற்றும் உணர்வுகள் ஒன்றல்ல. மனம் ஒரு கடல் போல, உணர்வுகள் அதன் அலைகள். அலைகளை நிறுத்த முடியாது. ஆனால் நீ கடலை அமைதியாக வைத்தால் அலைகள் தானாக மெதுவாகிவிடும். அதனால் உணர்வுகளை எதிர்த்து போராடாதீர்கள். அவற்றை கவனியுங்கள், அனுமதியுங்கள். ஆனால் அதில் மூழ்காதீர்கள். இதுதான் மன வளர்ச்சியின் உயர்ந்த வடிவம். நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கும் போது அவர்களுக்காக அல்ல, உங்கள் மனம் சுதந்திரம் பெறுகிறது. மனதில் இருக்கும் பழைய காயங்கள் புதிய நினைவுகளுக்கு இடம் தராது. மன்னிப்பு என்பது அந்த இடத்தை சுத்தம் செய்வது. அதன் பிறகுதான் மனம் வளர முடியும். வாழ்க்கை வெளியில் நடப்பது அல்ல, அது உள்ளே நடக்கிறது. உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் வெளியுலகம் எப்படி இருந்தாலும் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். அதனால் மனதை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை போசிக்கவும் கேளவும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் நீங்கள் விழித்து கொள்ளும் போது உணருவீர்கள், நான் உலகத்தை வெல்லவில்லை, என் மனதை வென்றேன். அதுதான் உண்மையான வெற்றி. மனதை வளர்த்தவனுக்கு உலகம் வணங்கும், மனதை விட்டவனுக்கு உலகம் விலகும். எனவே நண்பர்களே, மனதை மதியுங்கள். நண்பர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்டவை: சிறிய விஷயங்களை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பிறரை ஒப்பிட வேண்டாம், நன்றியை வெளிப்படுத்துங்கள், நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மனதை வளர்த்து உங்கள் உள்ளத்தை அமைதியாக்குங்கள். இந்த 5 வழிகளையும் உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் அமைதியாக, சந்தோஷமாக, நன்றியுடன் வாழ முடியும்.
இன்று நீங்கள் ஒரு நிமிடம் நின்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனிக்காத 5 விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். அதை மதிக்கவும், அன்பு செலுத்தவும், நன்றி செலுத்தவும். இந்த செயல் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக்கும், உங்கள் உள்ளத்தை நிரப்பும். இதுதான் உண்மையான ஞானம், உங்கள் வாழ்க்கைக்கு உண்மையான அமைதி தரும் வழி. அதை மதியுங்கள், அன்பு செலுத்துங்கள், நன்றி கூறுங்கள் நண்பர்களே.